திருநீர் வச்சுக்கிட்டே இருக்கேங்க.
எப்ப அது வச்சா என்ன வைக்கலன்னா அதை அடையாளத்துக்கு வைக்கிறது தான், வேற ஒன்றும் அதில் ஒன்றும் அதிசயம் கிடையாது.
திருநீர் வச்சுட்டு இருக்கேங்க நெத்தியில். சரிங்க. இல்லை,
இதில் ஒன்றும் அதிசயமே கிடையாதுப்பா. திருநீர் எல்லாரும் யார் வேணாலும் பூசிக்கலாம். ஆனால் அது ஏன் வைக்கிறோன்னு ஏன் வச்சிங்க தெரியாத வச்ச பூசின்னு கிடையாது.
அதான் தெரியலைங்க.
இந்த மாதிரி தான் தெரியாத சாமி கும்பிட்டுங்கிறாங்க ஊர் ஃபுல்லாக. கடவுள்ன்ற பொருள் இங்கே தான் இருக்குது.
சரிங்க.
இதை தொடும்போது நீ நாமம் வைக்கணும், இல்லை திருநீர் வைக்கணும், ஏதோ ஒன்று வச்சீங்கன்னா தான் அங்கே தொடுவேன்.
ஆமாங்க.
ஒரு மனுஷனை தொட்டால் தான் உணர்வு வரும், தொடலைன்னா உணர்வு வராது. 1000 பாட்டி வாயில் சொன்னோட உணர்வு வராது. அதனால தான் தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராதுன்னு சொல்லிக்கிறான். அப்போது இங்கே தொடும்போது இங்கெல்லாம் தொட்டீங்கன்னா இது உன் உடல், இங்கெல்லாம் தொட்டீங்கன்னா உன் உயிர். இந்த உயிரை அன்னாட தொடுறதுக்காக தான் பொம்பளைங்களை பொட்டு வைக்க சொன்னாங்க, திருநீர் வைக்க சொன்னாங்க, நாமம் போட சொன்னாங்க. சும்மா முட்டாள்தனமாக வைக்கல. முட்டாளுங்க அதை முட்டாளுன்னு சொல்லின்னுக்கிறான். அதனால் திருநீர் வைக்கிறது தப்பு இல்லை, அது ஏன் வைக்கிறேன்னு தெரிஞ்சுக்கின்னு வச்சுக்கோ, தப்பு இல்லை.
சரிங்க.
சரி
இப்போ நம்ம சித்தர்கள்லாம் வந்து திருவோடை யூஸ் பயன்படுத்தியிருக்காங்க.
சரி,
அது திருவோடுனா என்னங்க? அதுக்கு ஏன் அப்படி திருவோடுன்னு பேர் வச்சாங்க?
அது இருக்குது பாரு, அங்கே ஒரு மரம் இருக்குது, அதனுடைய ஓடு உனக்கு எதுக்கு?
சரிங்க.
அது கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
அப்புறம் திருவோடு நீ எத்து பண்ண, உன் பொண்டாட்டி என்ன ஓடு எடுத்து போவோம்? இந்த மாதிரி தேவையில்லாத கேள்விகளை கேட்கக்கூடாது. உனக்கு தேவையான கேள்வி, நீ ஓடு எடுக்கிறதா இருந்தால் சொல்லு, நான் வாங்கி தரேன்.
இல்லைண்ணா.
பொண்டாட்டி புள்ள விட்டு விட்டுட்டு போ. பிச்சு அது ரோடெல்லாம் கையேந்தி பிச்சை எடுக்கும். உன் வாழ்க்கைக்கு எது தேவை அதை கேளுப்பா. ஞானிகளை பற்றி பேச தகுதி உனக்கு இருக்குதா? முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒருத்தரை பற்றி பேசணும்னா நமக்கு அந்த தகுதி இருக்கணும். மகான்களை பேசுறதுக்கு இங்கே யாருக்குமே எனக்கு கூட தகுதி கிடையாது.
சரிங்க.
நான் அதை உங்களை நோக்கி அவங்க காட்டின இப்போ இவ்வளோ சித்தர் படம் வச்சுக்கிறேன், அவங்களாம் சோறு போடுவாங்களா எனக்கு? இல்லை துட்டு கொடுப்பாங்களா? ஏன் வச்சுக்கிறேன்னு தெரியுமா? அந்த வழி தெரியணுன்றதுக்காக வச்சுக்கிறேன். அவங்கள வச்சதால எனக்கு ஒரு பயனும் கிடையாது. தூக்கி ரோட்டில் போட்டு உடச்சாலும் சித்தரை ஒன்று செத்து போக போகிறதில்ல, படம் தான் ஒழிஞ்சு போகும்.
சரிங்க.
அது மாதிரி சித்தர்களை பேசினா நமக்கு ஒரு தகுதியை உருவாக்கின்னு பேசணும். ஒன்றுமே தெரியாத போய் சித்தர்களை பற்றி பேசுறது முட்டாள்தனம். அதனால் அதெல்லாம் மறந்துட்டு உன்னை பற்றி பேச கற்றுக்கோ.
சரிங்க.
நீங்கள் சொல்லியிருக்கீங்க, இந்த சாமி இல்லற வாழ்க்கையில் இருந்துகிட்டே தான் சாமி கும்பிடணும்னு சொல்லியிருக்கீங்க, தனியாக போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ நம்ம இல்லற வாழ்க்கையிலே இருந்துகிட்டே போகிறோன்றப்போ வந்து நம்ம அதுக்கடுத்து கல்யாணம் குட்டின்னு வர்றப்போ வந்து அதுக்கடுத்து காசு தேவைப்படும் அப்படி இப்படின்னு ஆசை வரும் ஐயா. அப்போ எப்படி ஐயா நம்ம இதை வந்து கரெக்டாக?
தனியாக இருந்தீங்கனாலும் காசு இல்லாத வாழ முடியுமா? இப்போ இங்கே வர்றதுக்கே காசு இல்லாத பஸ்ஸுக்காரன் ஏற்ற மாட்டான். காசு உலகத்தில் வாழ்க்கைக்கு அவசியம். ஆனால் காசே வாழ்க்கையை ஆக்கிக்க கூடாது.
அப்படி ஆக்கும்போது தான் நீ உன்னை மறந்துடுவ. குழந்தை குட்டி எல்லாமே இருக்கணும், செயல் இருக்கணுமே தவிர நீ அதில் ஒட்டக்கூடாது. ஒட்டினீன்னா அதுலேருந்து வெளியே வர முடியாது உன்னால். மனைவி ஒரு உருவம் இருக்கிற, அவளுக்கு என்ன தேவை அதை கொடுத்துட்டு நீ ஒதுங்கி நிற்கணும், கடவுளை தேடணும். அப்படி தேடினா உனக்கு ஆபத்து இல்லை. நீ இமயமலையில் போய் உட்காந்தினா கூட உன் பொண்டாட்டி மேலே தான் ஆசை இருக்கும், இமய கடவுள் மேலே ஆசை இருக்காது. ஒரு உடல் தான் அங்கே இருக்குமே தவிர உன் எண்ணங்கள்லாம் வீட்டில் தான் இருக்கும். அது மாதிரி போலியான வேஷம் போடாதீங்க, உண்மையாக கடவுளை தேடுங்க, இல்லறத்துலேருந்தே சாதிங்க, அதான் சாதனைன்னு சொல்லியிருக்கிறேன்.
இப்போ 2 பேர் இருக்கிறப்போ ஒரு 10,000 ரூபாய் போதும்னு இருக்கும். அடுத்து போக போக வர்றப்போ நம்மளுக்கு சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் ஆசை வந்துடும். அப்போ நம்ம இதில் ஈடுபாடு குறைஞ்சிருவோம் ஐயா.
ஆமாம், இப்போ நீ போகும்போது 5000 ரூபாய் சம்பளம் கொடுத்தான், இப்போ போக போக 10,000 வாங்குற, இன்னும் போக போக 15,000 வாங்க போகிற. அப்போ நீ உலகத்தில் வாழும்போது அவசியம் பணம், ஆனால் உன் குடும்பத்தை நிம்மதியாக காப்பாற்றணும். அதுங்களை பரிதவிக்க விட்டுட்டு நான் கடவுளை தேடுறேன்னா அதை விட முட்டாள்தனம் ஒன்றுமே கிடையாது. அவங்கள சீராக வளர்க்க கற்றுக்கணும் முதல்ல. ஏன்னா குடும்பம்ன்றது எல்லாராலேயும் முடியும். அதையே காப்பாற்ற முடியல, யாராலேயும் முடியாத கடவுளை எப்படி தேடுவீங்க சொல்லுங்க? அதனால் எல்லாராலையும் ஈஸியாக செய்யக்கூடியது ஒரு குடும்பம். நாய் நரி கூட ஒரு கூட்டத்தை வச்சுன்னு குடும்பம் நடத்துது. அப்புறம் மனுஷனால் ஏன் முடியாது? எல்லாம் முடியும். மனசு இருந்தால் முடியும். மனம் பயந்துச்சுன்னா எதுவுமே செய்ய முடியாது. அதனால் மனசை தைரியப்படுத்திங்க, பாடத்தை பண்ணுங்க, உங்களுக்கு தெளிவு கிடைக்கும், உண்மை தெரியும்.
எண்ணம் எல்லாருக்கும் எண்ணம் வருது. நல்ல எண்ணம், கெட்ட எண்ணம் எல்லாம் வருது. அதை அடக்குறதுக்கு என்ன வழி? இந்த ஆன்மீகம், யோகம் இதை தவிர. ஏன்னா எல்லாருமே யோகம் கற்றுக்கணும்.
அதை தவிர வேறு எந்த வழியிலையுமே அதை அடைக்க முடியாது.
அடக்கணும்.
சோறாக்கணும்னா கொளுத்தாத சோறாக்குவியா அரிசி வச்சுக்கின்னு, அது மாதிரி தான் இது.
ம். முடியாது.
இது உள்ளே சோறாக்கணும்.
ம். ம்.
ஆக்கணினா தான் சுத்தமாகும்.
ம்.
ஆக்கல்னா அரிசி அரிசியாக தான் இருக்கும். அது மாதிரி எண்ணங்கள் அப்படியே இருந்துக்கினே இருக்கும்.
ம்.
அதை அழிக்கணும்னா இதை அமுத்தி அதை வெளியே தள்ளணும்.
எல்லாராலையும் முடியாது இல்லைங்கய்யா.
எல்லாராலையும் உனக்கு என்னத்துக்கு உன்னை பார், ஊரெல்லாம் நீ திருத்திட முடியாது.
ம். சரி.
யாரையும் உன் பக்கத்து உன் புள்ளையே உன்னை திருத்த முடியாது.
முடியாது, முடியாது.
அப்புறம் நீ ஊருக்கு கத்து போய் ஏன் பேசுகிற, ஏன் பேசுகிற?
ம்.
உன்னை நான் என்ன சொல்லிக்கிறேன், அவங்க அவங்கள திருத்துங்க, உங்களை பார்த்து உலகம் திருந்துட்டோம்.
ம். ம்.
ஆனால் உலகத்தை நான் திருத்துறேன்னு போனீங்கன்னா எவனாலையும் எந்த கொம்பனாலையும் முடியாது.
முடியாது.
இது வரைக்கும் பெரிய பெரிய மகானுங்க வந்து திருத்த முடியல, அப்போ நீ போயா திருத்திடுவ.
ம்.
அதனால் உன்னை திருத்திக்க முதல்ல, அப்புறம் ஊரை பார்க்கலாம். பார்வை இல்லாதவங்களுக்கு இருக்கிற ஆர்வம் பார்வை உள்ளவங்களுக்கு இல்லையேன்னு வருத்தமாக இருக்குது. பார்வை உள்ளவங்களால் நீங்கள் சீக்கிரமாக அதை கரையேற முடியும். அதனால் அந்த அம்மாவுக்கு பார்வை இல்லை, அந்த அம்மா கரையேற முடியாதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. கண்ணுன்றது புறத்தில் பார்க்குற கண் தான் இல்லை அந்த அம்மாவுக்கு, அகத்தில் பார்க்குற கண் இருக்குது. கடவுளையே புறத்து கண்ணால் கடவுளை பார்க்க முடியாது, கண்ணு தீஞ்சு போயிடும். அகக்கண்ணால் தான் கடவுளை பார்க்க முடியும். அதனால் அந்த அம்மாவுக்கு அகக்கண் இருக்குது. அதனால் இறைவனை அந்த அம்மா அடைவாங்க. அந்த நிலைக்கு அவங்க உயர்த்திக்கிறதுக்கு வழி தேடி வந்திருக்கிறாங்க, கண்டிப்பாக அடைவாங்க. கிருஷ்ணனை உணர்ந்துட்டா நீ உன் கீழே இருக்கிறவங்க நீ அடிக்க மாட்ட, மேலே இருக்கிறவங்க மட்டும் அடி வாங்க மாட்ட.
ஆனால் நீ உணராத சும்மானா வாயில் கிருஷ்ணன் பகவத்கீதைன்னு படிச்சு சொல்லிக்கின்னு இருந்தால் போதாது. பகவத்கீதையினுடைய வழியில் போனீங்கன்னா உனக்கு அந்த பாதிப்பு இல்லாமல் இருக்கும். அதை போகாத வாயில் பேப்பரில் படிச்சு போட்டு வாழ்ந்தீங்கன்னா எல்லாம் நடக்கும். உன்னை ஒருத்தன் ஓதிப்பான், நீ ஒருத்தனை ஓதிப்ப. நீ ஒருத்தனை ஓச்சி நீ ஒரு இடத்துல ஏமாத்தினாவே இன்னொரு இடத்துல நீ ஏமாந்து தான் ஆகணும். இதுதான் நீதி. அதனால் உன்னை உணருங்க. கிருஷ்ணனை உணர்றது அப்புறம் இருக்கட்டும், முதல்ல உங்களை உணருங்க. கிருஷ்ணனை தானாக உணருவீங்க. உங்களையே உணர தெரியாத கிருஷ்ணன் அட்ரஸை கொடுத்துக்கிறாரு. ஏன்னா அட்ரஸ் கொடுத்துக்கிறாரு, நான் இங்கே இருக்கிறேன், இந்த ஊரில் இருக்கிறேன்ட்டு. கடவுளுக்கு அட்ரஸே கிடையாது. அதனால தான் சொன்னார் பட்டினத்தார், ரொம்ப அழகாக சொன்னார். 8 திக்கும் 16 கோணமும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளை தோங்கும் சோதியை மூடரெல்லாம் கட்டி உருட்டி தம் அக்கத்தில் வைத்தார் கருத்தில் வையாருன்னா. பட்ட பகலை இரவென்று கூறிடும் பாதகரேனா, மட்டமான மக்கள் ராயுதுன்னா. அதனால் நம்மளை தேடும்போது தான் உண்மை தெரியும். உலகத்தை தேடும்போது உண்மை தெரியாது. எல்லாருக்கும் நடக்குது, உனக்கும் நடக்கும்.
அப்போ அந்த கிருஷ்ணர் வந்து அன்னைக்கு வந்துட்டு அர்ஜுனன் கூட சொன்னார், இன்னைக்கு இருக்கவன் நாளைக்கு படுத்தான் போவான், நான் முடியாது.
ஆடா அர்ஜுனனுக்கு சொன்னார், உன்னை கூப்பிட்டா சொன்னார்.
இல்லை, அது எல்லாருக்கும் பொருந்த மாதிரி
அர்ஜுனனுக்கு தானே சொன்னார், உனக்கு சொல்லல.
எனக்கு
உனக்கு நான் சொல்கிறத எடுத்துக்கோ, அர்ஜுனன் சொல்கிறது இருந்துட்டு போட்டோம், மகாபாரதத்தோட போட்டோம் அது.
சரிங்க,
இப்போ நான் சொல்கிறத கேட்டு நடந்துக்கோ, உன் வாழ்க்கைக்கு நல்லது.
நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றி.
ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மானுக்கம்பா சொல்லு.
அனைவருக்கும் ஆத்மா வணக்கம் சாமி. அன்பே சிவம் மனமே குரு அப்படின்றீங்க. மனிதன் செய்யக்கூடிய அனைத்து செயல்களுக்கும் நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி அதுக்கு காரணம் மனம்னு சொல்கிறீங்க. அந்த மனம்ங்கிறது யார்? அதுக்கு என்ன பேர்? அதை இயக்குறவங்க யார்? அது எப்படி இயங்குது? அதுக்கு பேர் என்ன?
இறைவன் என்றவன் ஏதாவது இருக்குதா?
இல்லை சாமி.
அடையாளங்குதா?
இல்லை சாமி.
இறைவன் இல்லைன்னு சொல்லுவியா? அடையாளம் இல்லாதால
இல்லை சாமி, சொல்ல முடியாது.
அப்போ இருக்குதுன்னு ஒத்துக்கிற.
ஆமாம் சார்.
அதே மாதிரி தான் மனம். மனம்ன்றது ஒன்று கிடையாது.
சரிங்க சாமி.
மூச்சு தான் இருக்குது, உயிர் தான் இருக்குது.
சரி
உயிரோட எண்ணங்கள் கலக்கும்போது அது மனமாக மாறுது.
சரிங்க சார்.
இப்போ ரவை இருக்குது இல்லை, சர்க்கரை இருக்குது, தண்ணி இருக்குது.
சரிங்க சார்.
இந்த ரவை தனியாக இருக்கும்போது அதுக்கு பேர் ரவை தானே.
ஆமாம் சார்.
சர்க்கரை தனியாக இருக்கும்போது அது பேர் சர்க்கரை தானே. தண்ணி தனியாக இருக்கும்போது சர்க்கரை தண்ணி தானே. மூணும் ஒன்று சேர்ந்தா என்ன பேர் அதுக்கு?
உப்புமான்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கேசரி.
உப்புமாவா?
கேசரி சார்.
சர்க்கரையில் போய் உப்புமாவிலையா சர்க்கரை கொட்டுறாங்க?
சர்க்கரை
எந்த மாட்டையும் கொட்டினா கேசரின்னுவாங்க.
கேசரி சார். ஆமாம் சார்.
அப்போ மூணுக்கும் பேர் இப்போ மாறி போச்சு இல்லை? அதே மாதிரி இந்த உயிர்ன்ற பொருள் எண்ணம் போய் பூந்ததுன்னா மனமுன்னு ஆகிடும்.
சரிங்க சார். அப்போ நல்ல விஷயங்களை சொன்னாக்கா நம்ம ஆண்டவன் பார்த்து செய்கிறோம் நம்ம.
ஆண்டவன் எதையுமே நீ பார்க்கறதில்ல, உன் ஆன்மா தான் பார்த்து நிற்குது. நீ எந்த நல்ல விஷயம் செய்தால் அது ஏற்றுக்குது, கெட்ட விஷயம் செய்தாலும் ஏற்றுக்குது. அதுக்கேற்ற மாதிரி உன்னை கொல்லுது.
சரிங்க சார். இன்னொரு சந்தேகம் சார்.
ஆ சொல்லு.
மகாபாரத கதைகளில் படிச்சிருக்கிறேன்.
ஆ
தர்மர் வந்து கர்வம் கொண்டு நான் தான் சிறந்த தர்மவான், கர்ணனையும் எல்லாரும் கும்பிட்றாங்க கொண்டாடுறாங்க அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மாவில் கேட்டப்ப ஒரு பரீட்சை வைக்கிறாரு.
சரி ம்
பொழுது சாயறதுக்குள்ளே 2 பொற்கிஷங்களை வந்து நீ தர்மம் பண்ணணும் அப்படின்னு.
சரி.
தர்மர் பண்ணிக்கிட்டே இருக்காரு, அவரால் பண்ண முடியலை.
சரி.
கர்ணனை கூப்பிட்டு 2 பேரை கூப்பிட்டு அதை தானம் உடனே பண்ணிடுறாரு.
சரி.
இதில் என்ன எனக்கு சந்தேகம்னாக்கா, எல்லாரும் கிடைக்கணும், எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல தர்மர் வந்து சிறந்தவர் அப்படின்னு நான் என்னுடைய கருத்து.
ம் ம்
ஆனால் 2 பேர் மட்டும் நல்லா இருக்கணும்னு சொல்ல கர்ணன் வந்து அது எப்படி சொல்ல முடியும்?
தர்மருக்கு என்ன இருந்தது அவர் தர்மம் பண்ணுறதுக்கு? கதையில் எழுதுகின்ற மட்டும் படிக்கக்கூடாது, சிந்திச்சும் பார்க்கணும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
தர்மருக்கு வீடு இருந்ததா?
இல்லை சார்.
அப்புறம் அவர் எப்படி தர்மம் பண்ணுவார்?
இல்லை, தர்மர் தான் சொன்னார்.
கர்ணனுக்கு நாடு இருந்தது, திறமை இருந்தது, அதனால் அவன் பண்ணான். அதனால தர்மர் சிறந்தவர் நினச்சாத. மகாபாரத போர்லேயே சிறந்தவன் யாருன்னா கர்ணன் மட்டும்தான். தர்மரால் 10 பைசா கூட யாரும் கொடுக்க முடியாது. காட்டில் அவரு பிச்சை எடுத்து சாப்பிட்டு இருந்தார். அதனால தர்மர்லாம் கொடுக்கல.
சரிங்க சார், நன்றி சார்.
ஆ ரொம்ப நன்றி.